வணக்கம். Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயா வணக்கம். அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக தொடர்வாரா?
தற்சமயம் தமிழ்நாட்டில் அண்ணாமலை பேச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. என்னன்னு சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியில் அவர் தலைவராக நீடிப்பாரா நீடிக்க மாட்டாராங்கிறது தான் அண்ணாமலையினுடைய தற்காலிக சூழ்நிலை. அவரே தற்போது வந்து மனக்குழம்புன நிலைமையில தான் இருக்கிறார். அவர் தெளிவாக இல்லை. அவர் தெளிவான பேச்சு பேசி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலமாக அவர் அவருடைய பேச்சு தெளிவாக இல்லை. அண்ணாமலை அவர்களை நீங்கள் இதுக்கு முன்னே என்ன சொன்னீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கல்ல ஒன்றொன்னா உருவி எடுப்பேன், திமுக ஆட்சி அகற்றம் தின்னி நான் தூங்க மாட்டேன், ஓயாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பின்னால் அவர் உங்கள் விழா எலும்பை உருவிட்டாரோன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால், நீங்கள் அவர் எடப்பாடியார் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பின்னால் தான் உங்களுடைய பேச்சு தொனியே மாறி இருக்குது. அந்த அளவுக்கு எடப்பாடியார் அங்கே டெல்லியில் அமித்ஷா கிட்ட உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டாருன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னு கேட்டால், எடப்பாடியாரும் அமித்ஷாவை பார்க்க போனாங்க, நீங்களும் அடுத்த நாள் அமித்ஷாவை பார்க்க போனீங்க, அதுக்கடுத்து செங்கோட்டையனும் அமித்ஷாவை பார்க்க போனாங்க. நீங்கள் மூணு பேரும் மாற்றி மாற்றி போயிட்டு வந்தீங்க இல்லையா? இதில் வந்து செங்கோட்டையனாவது இல்லை எடப்பாடி பழனிசாமியாவது ஏதாவது அங்கே போயிட்டு வந்ததை பற்றி ஒரு தவறான கருத்தோ மற்ற ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? அவங்களாம் நிறை குடம் தழும்பாது, நீங்கள் குறை குடம். நீங்கள் போயிட்டு வந்தோன்னையும் என்னென்ன பெதட்டு பெதட்டுறீங்க நீங்கள். ஏதாவது ஒன்று சொல்லி நான் இனிமேல் அண்ணாமலை வந்து பிஜேபியில் நீடிக்க மாட்டார் இப்படிங்கிற தகவலெல்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் நீங்கள் மறுபடியும் வந்து எடப்பாடி பற்றி நீங்கள் என்னென்னலாம் பேசியிருக்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் நஞ்சமாக பேசினீங்க. நீங்கள் ஏதாவது எடப்பாடியார் இதுவரையிலும் உங்களை வந்து ஏதாவது ஒரு ஒரு சின்ன வார்த்தை கடுமையான சொல்ல சொல்லியிருப்பாரா? இதுவரையிலும் அவர் சொன்னதில்லை. எடப்பாடியார் வந்து அவர் வெள்ளை வியாபாரிங்க. அமித்ஷா கிட்ட போய் இணுக்கி இணுக்கி பேசிட்டு வந்திருப்பார். அதில் தான் அமித்ஷா வந்து நீங்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிற்பாடு உங்களுடைய பேச்செல்லாம் வேறு விதமாக போய்கிட்டு இருக்குது. நீங்கள் எடப்பாடியார் வந்து தற்சமயம் வந்து நல்லா அடித்து விளையாடுறாருங்க, நல்லா அடித்து விளையாண்டுட்டு இருக்கிறாரு. எடப்பாடியார் நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட்டுட்டீங்க. நீங்கள் எடப்பாடியாரை குறைச்சி மதிப்பிட்டதுனால தான் எடப்பாடியாரை நீங்கள் வந்து எவ்வளோ மட்டம் தட்டி பேசணுமோ அவ்வளோக்கு மட்டம் தட்டி பேசினீங்க. நீங்கள் இப்போ கடைசியாக என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எடப்பாடியாருடைய சூழ்நிலைக்கு உங்களை வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர், நீண்ட கால அரசியல் அனுபவசாலி இருந்தாலும் அவர் உங்களை கடுமையான சொல்லே சொல்கிறதில்ல. இப்போ என்ன சூழ்நிலைன்னா, இந்த சேவல் கூவுது படத்தில் ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அண்ணே அண்ணே சிப்பா என்ன, இப்போ நான் சொல்கிறேன் நீங்கள் ஐபிஎஸ் என்ன, நாடு ரொம்ப கெட்டு போச்சுன்னே அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நாடு ரொம்ப கெட்டு போய் இருக்குதுங்க அண்ணாமலை சார் அவர்களே. நீங்கள் எடப்பாடியார் நீங்கள் என்னென்ன சொல்லி திட்டுனீங்கன்னா, எனக்கும் எடப்பாடியாருக்கும் வாய்க்கா தகராறு நடக்குதா, வரப்பு தகராறு நடக்குதா, எங்களுக்கெல்லாம் எந்த தகராறும் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடியாரை சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது எடப்பாடியார் ரியாக்ஷன் காமிச்சாரா? எதுவுமே ரியாக்ஷன் காமிக்கல. அதிமுகவில் எடப்பாடியார்கள் பொதுச் செயலாளராக நீடிக்க வரலும் நான் வந்து பிஜேபியோட அண்ணாம அதிமுக வந்து சேர்த்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இடையில இடையில பேசிக்கிட்டு வந்தீங்க. ரெண்டாவது, அதுக்கு ஏதாவது எடப்பாடியார் ஒரு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரா? அதுக்கும் ரியாக்ஷன் கொடுக்கல. நீங்கள் எடப்பாடியார் என்ன சொன்னீங்க? நீங்கள் எடப்பாடியார் ஒரு தற்குறி, நான் பத்தாண்டு காலம் பச்சைங்களை கையெழுத்து போட்டவன், அதனால் நான் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்கலை, என்னோட ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் தற்குறின்னு சொன்னீங்களே. தற்குறினா என்னங்க அர்த்தம்? கை நாட்டுன்னு அர்த்தம். கை நாட்டு போடுறவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படித்தான் சொல்லி சொல்லுவாங்க. அதில் இப்போ நீங்கள் வந்து பிஜேபி அவர் வந்து எடப்பாடியார் வந்து கையெழுத்து கை நாட்டு தானுங்க, அவர் தற்குறி தானுங்க. ஆனால் பிஜேபிங்கிற கூட்டணிக்கு வந்து அவர் கை நாட்டு போட மாட்டார். பிஜேபிங்கிற கூட்டணிக்கு அவர் கை நாட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லை, அது செய்ய மாட்டாருங்க அவர். எடப்பாடியோட பவர் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அண்ணாமலை நீங்கள் என்ன பேசியிருக்கிறீங்கன்னா, இதுக்கு முன்னால் நிறைய வாய்ஸ் பேசியிருக்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் நஞ்ச வாய்ஸ் பேசலீங்க, நிறைய வாய்ஸ் பேசியிருக்கிறீங்க. என்ன என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா, எங்கேயுமே ஒரு ஜனநாயக கட்சி எல்லாமே எனக்கு தான் தெரியுதுன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த கட்சி அழிஞ்சு போயிருன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படி சொன்னது வந்து பிஜேபி சொன்னீங்களா, அண்ணா திமுகவை சொன்னீங்களா, திமுகவை சொன்னீங்களான்னு தெரியாது. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, வடக்கு தெற்கு மசுருன்னெல்லாம் பேசியிருக்கிறீங்க. நீங்கள் வடக்கு தெற்கு மசுருன்னு பேசுறீங்க. மசுருன்னு சொன்னால் உங்கள் ஐபிஎஸ் பாணியில் அது கெட்ட வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுமில்லை. நீங்கள் அறுபது ஆண்டு காலம் வடக்கு தெற்கு இப்படி மதுரை ம இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துக்கிங்க, நீங்கள் திமுக கார் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க, டேக்ஸ் கொடுக்கல, மட்டையை கொடுக்கல, மயர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை வந்து நான் சொல்லலிங்க, நீங்கள் பேசின பேச்சை பஞ்சு டேலாக் தான் ஒரு சிலதெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் மாநில தலைவர் பதவி என்ன சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் சொன்ன வார்த்தை தாங்க அண்ணாமலை சார் அவர்களே, மாநில தலைவர் பதவி வெங்காயத்துக்கு சமம்னு சொன்னீங்க நீங்கள். ஏன்னு கேட்டால் வெங்காயம் உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காதுன்னு சொன்னீங்க நீ சொன்னீங்க நீங்கள். இந்த வெங்காயங்கிற வார்த்தையை அதிகமாக யார் உபயோகப்படுத்துவாங்க? ஈவேரா பெரியார் ராமசாமி தானே அதிகமாக உபயோகப்படுத்துவாங்க வெங்காயம் வெங்காயம்னு. அந்த வெங்காயத்தை அந்த வெங்காயத்து மூல கட்சி உருவாங்கினது தான் திமுகவும் அண்ணா திமுகவும். அப்படி அண்ணா திமுக உருவி இருக்கிறப்போ நீங்கள் அண்ணா திமுக அடக்கி ஆளோன்னு நினைக்கிறது தப்பு இல்லையா? நீங்கள் அந்த வார்த்தையை ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் அளந்து பேச தவறி இருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, தற்காலிகமாக அண்ணாமலை வந்து நான் வந்து எதுக்கும் அண்ணாமலை வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிசியில் இருக்கிறது இல்லை, எனக்கு தலைவர் பதவி ஒரு முக்கியமாக இருக்கிறது இல்லை, காலையில் நான் இன்றைக்கி என் தோட்டத்துக்கு போனேன், ஆடு மாடை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ தான் நீங்கள் வந்து ஆடு மாடை பார்த்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போகிறீங்களா இல்லையாங்கிறத அதை பிஜேபி தலைமை தான் முடிவு பண்ணும்.
அண்ணாமலை ரொம்ப வாய்ஸ் கொடுத்துருக்கிறார். முதல்ல அது அவருடைய தலைவர் பதவிக்கு ஆபத்து உண்டாக்குமா?
அண்ணாமலையார் அவர்கள் வந்துங்க கொஞ்சம் நஞ்சமாக பேசலை. எப்படி பேசியிருக்கிறாருன்னு சொன்னால், சமீபத்தில் ஒரு போராட்டத்துக்காக கைது பண்ணி கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சி வைக்கிறாங்க. அப்படி அடைச்சி வைக்கிறப்போ அப்போ அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்லி சொல்கிறாருனாக்குங்க, எங்களுக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறையை தமிழ்நாட்டில் இனிமேல் நிம்மதியாக தூங்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் அந்த மாதிரி வாய்ஸ் கொடுக்குறீங்க. எதுக்காக நீங்கள் காவல்துறையை சாடணும்? காவல்துறை அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. நீங்களும் ஒரு காவல்துறையில் ஒரு பொறுப்பான அதிகாரியாக இருந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்போ இனிமேல் தமிழ்நாடு கா காவல்துறை தூங்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாவது, ஏங்க நீங்கள் கட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற எலெக்ஷனில் தோத்துட்டீங்கன்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, எங்கள் அப்பன் கருணாநிதியாக இருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன், எங்கள் அப்பா ஆடு மேய்க்கிற குப்புசாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எதுக்காக அந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் வந்து அந்த இடத்துல ஸ்டாலின் நீங்கள் தரக்குறைவாக பேசியிருக்கிறீங்க. அந்த இடத்துல பேசுனது வந்து ஸ்டாலினை வந்து தரக்குறைவாக பேசியிருக்கிறீங்க நீங்கள். அது வந்து அதுக்காக வேண்டி ஸ்டாலின் ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கல. நீங்கள் இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரதமர் மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியில் வந்து மனு தாக்கல் செய்கிறாரு. மனு தாக்கல் செய்ய போகிறப்போ நீங்கள் வந்து எடப்பாடியை கூப்பிட்டதா சொல்லி சொல்கிறீங்க நீங்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னான்னு சொன்னீங்கன்னா, தோற்று போகிற மோடிக்கு நான் ஏன் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்ன சொல்லியிருக்கிறீங்க. சொல்லிட்டு ரெண்டாவது மறுபடியும் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா, என்னுடைய தலைவரை என்னைக்கு எடப்பாடி அவர்கள் கேவலமாக பேசினாரோ அதனால் மானமுள்ள அண்ணாமலை, நல்லா நோட் பண்ணிட்டீங்க அண்ணாமலை சார், நீங்கள் பேசின வார்த்தை அது, மானமுள்ள அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு, எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு என்னைக்கும் நான் தலைவராக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி உங்கள் வாய்ஸில் தான் சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் வேற இல்லைங்க, உங்கள் வாய்ஸ் தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் நடக்குது இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறப்போ நீங்கள் தேனி மாவட்டத்தில் போய் டிடிவி தினகரனுக்கு பிரச்சாரம் பண்ணுறீங்க. டிடிவி தினகரனுக்கு பிரச்சாரம் பண்ணுறப்ப என்ன சொல்கிறீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் நாலாம் தேதிக்கு பின்னாடி அதிமுக எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவர் கைக்கு வரும், வந்து சேரும்னு பேசியிருக்கிறீங்க. அப்போ யார் கூட இருந்தாங்க? நீங்கள் டிடிவி தினகரனை தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசியிருக்கிறீங்க. நீங்கள் மறுபடியும் என்ன சொன்னீங்க? நீங்கள் அண்ணாமலை தமிழ்நாட்டில் தோசை சுடுறதுக்கோ இட்லி சுடுறதுக்கோ வள்ளின்னு சொல்லி சொல்கிறீங்க. தோசையும் இட்லியும் சுட்டிக்கிட்டு பாஜகவில் மேனேஜராக உட்காந்து அந்த சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கிறதுக்காக நான் வரல அப்படிங்கிற கருத்தை சொல்கிறீங்க. நீங்கள் அன்னைக்கு ஒரு பேச்சுங்க, இன்னைக்கு ஒரு பேச்சு பேச மாட்டேன், என்னைக்கு நான் ஒரே ஸ்டாண்டாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ தற்காலிகமாக நீங்கள் எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்ததுக்கு பின்னால் உளரக்கூடிய உளறல்ல இதுவும் ஒரு வார்த்தை. அன்னைக்கு என்ன சொல்லணும் அதையே தான் இன்னைக்கு சொல்கிறேன். பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்ததுன்னா என்னுடைய தலைவர் பதவியை நான் ராஜினாமா செஞ்சுட்டு தொண்டனாத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் வாய் அதிகம், அந்த வாய் அதிகமாக இருக்கிற வாய் அதிகம்னு சொல்லி நீங்களே ஒத்துக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த திருவிளையாடல் படம் சினிமா பார்த்துருந்தீங்கனாக்கா அந்த படத்தில் ஹேமநாதர் பாகதவர்னு ஒருத்தர் இசைக்கு அரசர் இருப்பார். அவர் வந்து அந்த பாண்டிய நாட்டு மன்னன் வரகுண பாண்டியன் வரவேற்று பேசுகிறப்போ அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, என்னோட போட்டி போட்டு பாட யாராவது பாடி பாடி இருந்தாங்கனாக்கா எங்கிட்ட தோத்துட்டாக்கா நான் வந்து இந்த பாண்டிய நாட்டுக்கு என்னோட வாங்கு இதுக்கு முன்னே வாங்கின பட்டத்தையெல்லாம் உங்களுக்கு அடிமையை எழுதி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி ஒரு வேளை நான் பாடி அவன் தோத்துட்டுனா நீங்கள் வந்து இந்த பாண்டிய நாடே எனக்கு அடிமைன்னு சொல்லி எழுதி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லி சொன்னாங்கல்ல. அதில் எப்படி அவர் சொன்னாரோ, ராத்திரியோட ராத்திரி எனக்கு தலைவர் பதவி வேண்டாம், இசைப்பட்டம் வேண்டாம், அந்த நாட்டுக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்துட்டு போன மாதிரி நீங்களும் ஒரு காலத்தில் எழுதி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக வருங்க. நீங்கள் சாட்டையில் அடிச்சுக்கிறீங்க, நீங்கள் அது பஞ்சு சாட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்டு கொளுத்தா வங்களை தல வங்களை வளையல தலை தங்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மீண்டும் தலைவர் பதவி உங்களுக்கு கொடுக்கறதா வேண்டாங்கிறத வரக்கூடிய ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நட்டா டெல்லியில் ஒரு கூட்டத்தை கூட்டுறார். அந்த கூட்டத்தில் உங்கள் நட்டு இருக்குமா கழுண்டு போகுமான்னு சொல்லி தெரியாது. நீங்கள் இவ்வளோ வாய்க்கொழுப்பு பேசின அண்ணாமலை அவர்களே, எம்ஜிஆர் பாடின ஒரு தத்துவ பாட்டை நீங்கள் மறந்துட்டீங்க. நீங்கள் என்னன்னு சொன்னால், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழான்னு சொல்லி எம்ஜிஆர் பாடினார். பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும்னு சொல்லி அந்த பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டை மறந்துட்டு நீங்கள் ஆணவத்தோட பேசிக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஆணவத்தினுடைய உச்சந்தான் இன்னைக்கு உங்கள் தலைவர் பதவிக்கு தலை மேலே வந்து கத்தியாக இருக்குது. அண்ணாமலை அவர்களே, இப்போத்தான் நான் உண்மையை சொல்கிறேன்னு ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறீங்க. அது என்ன உண்மைன்னு சொல்லி சொன்னால், எனக்கு நாற்பது பர்சன்ட் ஷேரில் வந்து பெங்களூர் ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியிலேருந்து ஒரு பைசா கூட எடுத்ததில்லை. தமிழ்நாடு தலைவரானதுக்கு பின்னால் என்னுடைய சொந்த முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்க அந்த கம்பெனிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் அதில் பணம் எல்லாம் எடுக்கிறது இல்லைங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க. அந்த கம்பெனி பெங்களூரில் கத்திரிக்கூப்பர் ரோட்டில் கோர் டேலண்ட் லீடர்ஷிப் அண்ட் மேனேஜ்மெண்ட்ங்கிற கம்பெனி வச்சுருக்கிறீங்க நீங்கள். அந்த கம்பெனியில் தான் நீங்கள் ஷேர் ஹோல்டராக இருக்கிறதா சொல்லி இப்போ தாங்க அண்ணாமலை சார் நீங்கள் ஒரு வார்த்தை உண்மை சொல்கிறீங்க. இதுக்கு முன்னால் உங்கள் கட்சிக்காரனுக்கே தெரியாதுங்க. இந்த உண்மை எப்படி உங்கள் வாயால் வந்தது? அது எடப்பாடியார் அங்கே டெல்லியில் போய் பேசின பேச்சுக்கு தான் இன்றைக்கி அந்த உடல் உங்களால் தாங்கவே முடியலிங்க. உங்களால் நீங்கள் தூங்கி இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எடப்பாடியார் உங்களை பண்ணாத சித்திரவதை பண்ணி வச்சுட்டாரு. ரெண்டாவது, பொதுமக்களுடைய வாய்ஸாக என்ன இருக்குதுன்னு சொல்லி சொன்னாக்க, நீங்கள் வந்து இந்த செந்தில், பி எல் சந்தோஷ், அண்ணாமலை நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து எட்நூறு கோடி ரூபாய்க்கு தலைவர்களுக்கு மாநில மா மா எட்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரியாமலும் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரியாம எட்நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்து இருக்கிறதா சொல்லி பொதுமக்கள் பேசிக்கிறாங்க அண்ணாமலை சார். அந்த எட்நூறு கோடி ரூபாய் சொத்தை டெல்லி தலைமை உங்களை கூப்பிட்டு விசாரிச்சதுக்கு பின்னாலதான் நீங்களே தலைவர் பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சப்புக்கட்டு கட்டுறதுக்கு பதிலாக என்ன சொல்றீங்கன்னாக்கா, பிஜேபி அதிமுகவோட சேர்ந்தனா நான் தலைவர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு தொண்டரோட தொண்டராகவே இருந்துக்கிறேன்னு சொல்லி சொல்றீங்க நீங்க. ரெண்டாவது என்னன்னா, பொதுமக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நீங்க ஈசிஆர் ரோட்ல குடியிருக்கிறீங்களா, அந்த வீட்டுக்கு நாலு லட்ச ரூபா வாடகை கொடுக்கறதாகவும் மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபா நீங்க செலவு பண்றதாகவும் சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க டெல்லிக்கு போறப்போ நாற்பதாயிரம் ரூபா பிளைட் டிக்கெட் போட்டு பிசினஸ் கிளாஸ்ல தான் நீங்க பயணம் பண்றதா சொல்லி சொல்றாங்க. நாற்பதாயிரம் ரூபா போட்டு பயணம் பண்ற போறதுக்கு நீங்க அந்த அளவுக்கு வசதி படைச்சவரா? ஆவுன்னு என்ன சொல்றீங்கன்னா, நான் விவசாயியுடைய மகனு, அதனால வந்து இந்த விவசாயி மகன் ஏழையாத்தான் இருக்கிறேங்கிறீங்க. இந்த அளவுக்கு இப்படி செலவு பண்ணிட்டு இருக்கிறத நாங்கள்லாம் சொல்லலைங்க அண்ணாமலை சார், பொதுமக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க, உங்க மேல குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மாவட்ட தலைவர் பதவி நியமனம், அந்த நியமனத்திற்கு அந்த நியமனத்திற்கு நீங்க வேலூர் மாவட்ட பாஜக டாக்டர் ராஜேந்திர நாயுடு என்ன சொல்லியிருக்கிறான்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவர் சொன்ன வார்த்தை தானுங்க. அதுக்கு வீடியோ ஆதாரமெல்லாம் இருக்குதுங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட தலைவருக்கு முப்பது லட்சம் ரூபாயும், காஞ்சிபுரத்துக்கு முப்பது லட்சம் ரூபாயும், ஈரோடு திருப்பூர் மாவட்டத்துக்கெல்லாம் வந்து தலா பதினஞ்சு லட்சம் ரூபாய் நீங்கள் வாங்கிட்டதா சொல்லி சொல்லி நான் சொல்லலைங்க, அவர் தான் சொல்கிறாருங்க. ரெண்டாவது, வர்த்தக பிரிவில் ஒரு தலைவர் இருப்பார். அவர் வந்து வர்த்தக பிரிவு தலைவர் யாருன்னு சொன்னால் அவர் வேறு அண்ணாதுரை. அவர் என்ன ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னு சொன்னால், கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய பாஜக ஆபீஸினுடைய சேவை மையம் அதை வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து இருபது லட்ச ரூபா மோசடி பண்ணி நீங்கள் வந்துட்டுதா சொல்லி சொல்கிறீங்க. பணம் வந்துங்க பாதாள வரலும் பாயின்னு சொல்கிறாங்க இல்லையா? பாஜகவின் பலம் பாமரனையும் ஏமாற்றும். பாமரனை கூட பாஜகவினுடைய பலம் இருக்குதுங்களா? பொய்ய பேச்சு பொய்ய பேச்சு பொய்ய பேச்சே ஏமாத்திட்டு வந்துடுவாங்க. இப்போ மனித நேய அறக்கட்டளையினுடைய தலைவர் மனித நேய அறக்கட்டளையினுடைய தலைவர் தை துரைசாமி அவர்கள் சமயமாக ஒரு வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி குரல் கொடுக்குறாரு. இந்த குரல் பாஜகவினுடைய குரலா, இல்லை சசிகலாவினுடைய குரலா, இல்லை டிடிவி தினகரனுடைய குரலா, இல்லை ஓ பன்னீர்செல்வத்தினுடைய குரலா? கேட்டால் என்ன சொல்கிறாரு? என்னுடைய சொந்த குரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் எடப்பாடி அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறாரு. அந்த ஆட்சி அமைப்பார். இப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கனாக்கா, எம்ஜிஆர் காலத்தில் இருக்கிறப்போ காங்கிரஸ் அப்போ பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தது. அப்போ எம்ஜிஆரும் திமுகவை ரெண்டாக ஒன்றா சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்குறப்போ எம்ஜிஆர் என்ன சொன்னாருன்னா, பிரிஞ்சது பிரிஞ்சது தான், நான் தனியாகவே இருந்து ஜெயிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லித்தான் எம்ஜிஆர் வந்து திமுகவோட கட்சியை சேர்த்துறதுக்கு விரும்பலிங்க. இப்போ ஓபிஎஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், சசிகலாவையும் டிடிவி தினகரன் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வத்தை அவர்களையும் அவங்களா தான் பிரிஞ்சு போனாங்க, பிரிஞ்சது பிரிஞ்சதாக இருக்கட்டும், நான் வந்து சேர்த்த தயாராக இல்லை அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாரு. பிஜேபியினுடைய மாநில தலைவர் பதவி எப்படி நடக்க போகுங்கிறத ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு பின்னால் தான் அது என்னான்னு தெரியும். அன்னந்தினி நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை மீண்டும் தலைவர் ஆவாரா இல்லையாங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.